ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் நியூஸ் பார்த்துருப்பீங்க. இது அஃபிஷியலான நியூஸு. இந்த நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான தகவலும் இருக்குது, ஒரு சந்தோஷமான தகவலும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சஸ்பென்ஸான தகவலும் இருக்குது. ஸோ இந்த தகவல்கள்லாம் என்னென்ன அப்படின்றத வந்து விளக்கமாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய ஆன்லைன் டெக் அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இருந்தால் மாதிரி மழை நாளைக்கும் இருக்குமா, நாளைக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கா, அல்லது நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அனைத்து தகவல்களுமே விளக்கமாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் வானிலை சம்பந்தமான தகவல்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறைகள் எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வந்து விடுமுறை அளிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து இப்போ வந்து உங்களுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தோம்னா அது இன்றைய விடுமுறை தான் உங்களுக்கு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கும் கனமழை இருக்குது, அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைக்கும் கனமழை இருக்குது. இன்றைக்கு போலவே நாளைக்கும் கனமழை இருக்கிறதால இன்னைக்கு வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை அளிச்சிருக்காங்க பள்ளி கல்லூரிகளுக்கு, அதே போலவே நாளைக்கும் விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ முதல்ல எந்தெந்த மாவட்டங்களில் வந்து கனமழைக்கு வாய்ப்புகள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் கனமழை வந்து நாளைக்கும் தொடர்வதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டங்கள்லாம் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். அண்ட் அடிக்கடி அப்டேட்ஸை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை நீங்கள் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களிலுமே நாளைக்கு வந்து கனமழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களிலுமே வந்து மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கு எப்படி அதி கனமழை பெய்து உங்களுக்கு வந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டிருக்காங்களோ நாளைக்கும் அதே சேம் எல்லா மாவட்டங்களுக்குமே விடுமுறை அளிக்கிறதுக்கு அண்ட் இன்னைக்கு விட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களை விடவும் அதிகமாக வந்து நாளைக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உருவாகக்கூடிய வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உங்களுக்கு வந்து அதிகமாயிட்டே வந்துட்டே இருக்கிறதால ஸோ பார்த்தீங்கன்னா அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக அதி கனமழை வந்து நமக்கு அக்டோபர் மாதம் இருபத்தாறாம் தேதியில் ஆரம்பித்து அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்குமே தொடரும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெள்ள தெளிவாக நமக்கு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதி கனமழை காரணமாக முதல் முறையாக நிறைய மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. சென்னை மாவட்டங்களில் பள்ளி மட்டுமே விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. மற்ற மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. ஸோ அந்த வகையில் நாளை ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புன்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் பத்து மாவட்டங்கள் வரைக்குமே அக்டோபர் இருபத்தாறாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்குமே கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்களையும் இருக்குது. அதே போல் வேலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் கனமழை தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதால ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே விடுமுறை அளிக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. விடுமுறை அளிக்கப்படும் போது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். நீங்கள் வீடியோ நம்மளோட சேனல் கூட இணைந்திருக்கணும். அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணணும். கனமழை அதிகமாக தீவிரமடையக்கூடிய பட்சத்தில் அந்தந்த மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியாளர்கள் கலந்து ஆலோசித்து விடுமுறையை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு நம்மளோட சேனலில் இணைந்திருங்க ஸ்டூடெண்ட்ஸ். Thank you students.